சிவா திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அடியார்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்று இன்று நாம் காண இருக்கும் கோயில் கீழபெரும்பள்ளம் நாகநாத சுவாமி கோயில், நவகிரகத்தில் கேது ஸ்தலம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா mayiladudhurai மாவட்டத்தில் poombugar பக்கத்தில் இருக்குது. ஊர் பேர் வந்து கீழபெரும்பள்ளம். கேது பகவானுக்கான நவகிரகத்தில் இருக்க முக்கியமான ஸ்தலம். நெக்ஸ்ட் அந்த உழவாரப்பணியினுடைய ஒரு சின்ன கதை மட்டும். ஒரு அம்மா வந்து நிறைய நகை போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அது ஒரு திருடன் பார்க்குறான். பார்த்துட்டு அந்த நகையை எப்படியாச்சும் அபகரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பின்னாடியே பின்தொடர்ந்து வரான். அந்த அம்மா அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு கோயில் உள்ளே நுழையிறாங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய அடியார்கள் வந்து உழவாரப்பணி செஞ்சிட்ருக்காங்க. இந்த அம்மாவும் அதுக்காக தான் போயிருக்காங்க. சுற்றி அவங்களும் கூட சேர்ந்து உழவாரப்பணி செய்கிறாங்க. இந்த திருடன் பார்த்துட்டே இருந்து அந்த அம்மா நகையை எப்படியாச்சும் பறிச்சிடணுன்ட்டு அந்த அம்மா பக்கத்துலேயே போயிட்டு அவங்க செய்கிற எந்தெந்த பகுதியில் போய் வேலை செய்கிறாங்களோ பக்கத்துலேயே இருந்து அவங்களும் கூட மாட சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு அந்த நகையை பறிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு திருடுறான். அப்போ வந்து எதிர்பாராத விதமாக அவனுக்கு வந்து இறப்பு வந்துடுது. பாம்பு இதை கடித்து இறக்கு இறப்பு நேரிடுது. அந்த டைமில் அவனை மேலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு சிவதூதர்கள்லாம் வராங்க. கூடவே பக்கத்தில் நம்ம யம தர்மராஜருடைய சிஷ்யர்கள் அவங்களும் வராங்க. வந்து அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடியாக வராங்க. பட் அவங்க வந்து இவங்கக்கிட்ட விடலை. இவனை வந்து கைலாயத்துக்கு தான் நாங்கள் கூப்பிட்டு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து இவன் ஒரு திருடன், இவனுக்கு போயிட்டு நீங்கள் ஏன் அங்கே கூப்பிட்டு போகிறீங்க, இவனுக்கு வந்து நிறைய தண்டனை இருக்குது, இருக்கிற வரைக்கும் நிறைய திருடிட்டு தான் இருந்தான், இப்போ வந்ததும் திருடுறதுக்காக தான் இங்கே வந்தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சிவதூதர்கள்லாம் சொல்கிறாங்க, இவன் வந்து திருடனாக இருந்தாலும் இந்த டைமில் வந்து இந்த கோயிலில் வந்து உழவார பணி செஞ்சான், அதனால் வந்து இவனை நாங்கள் கைலாயத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவனை கூப்பிட்டு போகிறாங்க. இது மாதிரி திருடனே வந்து திருட்டு எண்ணத்தோடு அந்த கோயிலில் வந்து சின்ன சின்ன வேலை செஞ்சதுக்கு இவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சிது. இப்போ நம்ம தொடர்ந்து இந்த பணியை நம்ம செஞ்சுட்டு வந்தோன்னா நம்மளுடைய பல தலைமுறைகளை இது வாழ வைக்கும் கட்டாயம். அதனால் தொடர்ந்து எல்லா கோயிலும் சுத்தமாக வச்சுங்க, உழவாரப்பணி செய்யுங்க, உழவாரப்பணி செய்யும் அடியார்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இறைவன் நாகநாதர், அம்மன் பெயர் வந்து சவுந்தரநாயகி அம்மன். நவகிரகங்களில் ஒருவரான ஸ்ரீ கேது பகவான் இத்தலத்தில் சனி தனி சன்னதி கொண்டு அருள்மிகு நாகநாத சுவாமியை வணங்கிய நிலையில் அனுகிரக மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். கேது பகவான் பிறப்பால் அசுர வம்சத்தை சேர்ந்தவர் ஆவார். இவரது இளமை பெயர் சுபர்பானு. காசிப முனிவரின் மகன் விப்ரஜித்து கேது பகவானின் தந்தை, தாய் சிம்கிகை. இதனால் சிம்கிகேயன் என்ற பெயரும் கேது பகவானுக்கு உண்டு. தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தபோது மோகினி உருவில் அங்கு தோன்றிய திருமால் அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைக்காதவாறு தேவர்களுக்கு மட்டும் பரிமாறிக்கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த சுபர்பானு தேவ வடிவம் எடுத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே சென்று அமர்ந்து அமிர்தம் பெற்று உண்டார். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் அசுரரான சுபர்பானுக்கு அமிர்தம் கிடைத்திருப்பதை திருமாலிடம் தெரிவித்தனர். திருமால் உடனடியாக சுபர்பானுவின் தலையில் தாக்கினார். இதில் சுபர்பானுவின் உடல் வேறாகவும் தலை வேறாகவும் இரண்டு துண்டுகளானது. இதையடுத்து தலைபாகமான விப்ரஜித்து பிரம்மனை துதித்து பாம்பு உருவத்துடன் ராகுவாக நிலை பெற்று நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் அருள் பெற்றது. உடல் பகுதி பரமனை வழிபட்டு பல உருக்கள் பெறும் பாக்கியத்தையும் கேது என்ற பெயருடன் நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் அருளையும் பெற்றது. கதிர்பகை, சிகி, செம்பாம்பு போன்ற பெயர்களும் கேதுவுக்கு குறிப்பிடுகின்றனர். கேது பகவான் ஞானக்காரனாக அறிவு, முக்தி போன்றவற்றுக்கு பிரதான கிரகமாக கருதப்படுகிறார். மனிதர்களின் அனிச்சை செயல் ஒவ்வொன்றுக்கும் இவரே காரகனாக விளங்குகிறார். இவை தவிர தாய்வழி பாட்டனார், பாட்டியார், பெருந்தவம், புனித நீராடல், கட்டடத் தொழில், அயல்நாட்டு வேலைவாய்ப்பு, கடின உழைப்பு, மருத்துவம், கூடா நட்பு, கல், காயம், வாயு, மௌன விரதம், பாம்பாட்டி, மான், ஆடு, நாய், ஒட்டகம், கழுதை, கோழி, கோட்டான், பருந்து, பாம்பு, புழு, கொசு, மூட்டைப்பூச்சி, கால், இந்திரிய நாட்டம், மயக்கம், வயிற்றுவலி, குட்டம் வலி, சுரம், தோல்வியாதி, விஷக்கடி, நரம்பு மண்டலம், மாந்திரிக வித்தை ஆகியவற்றுக்கும் விநாயகர், சிவபெருமான், காளி, சண்டி வழிபாட்டுக்கும் காரகனாக குறிப்பிடுகிறார். நிழல் கிரகமாக விளங்கும் கேது பகவான் நவகிரக வரிசையில் வடமேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். கிரக பயிற்சியில் வலமிருந்த இடமாக பயிற்சி ஆகக்கூடியவராக உள்ளார். ஜோதிட சாஸ்திரப்படி இவருக்கு சொந்த வீடு இல்லாததால் எந்த கிரகத்தின் வீட்டில் தங்குகிறாரோ அந்த கிரக அதிபதியின் பலனை அளிக்கக்கூடியவர் ஆவார். செந்நிற ஆடைகளும் பல வண்ண மலர்களும் இவருக்கு உகந்தது. இவருக்கான தானியம் கொள்ளு, சுவை புளிப்பு, ஆசனம் கொடி வடிவிலானது. நவரத்னங்களில் இவருக்கானது வைடூரியம். கேதுவைப் போல கெடுக்கக்கூடியவர் இல்லை என ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்டாலும் கேது பகவான் இரக்க குணம் கொண்டவராவார். இவரை வழிபட்டோருக்கு சொர்ண லாபம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்தபோது வலி பொறுக்காத வாசுகி பாம்பு நஞ்சை கக்கியது. அந்த கொடிய ஆலகால விஷத்தைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி நடுங்கி சிவபெருமானை வேண்டினர். இதையடுத்து சிவபெருமான் வாசுகி பாம்பு கக்கிய நஞ்சை எடுத்து உண்டார். அப்போது உமையன்னை பார்வதி தேவி நஞ்சு உள்ளே போகாதவாறு தடுக்க அந்த நஞ்சு சிவபெருமானின் கண்டத்தில் தங்கியது. இதனாலேயே சிவபெருமானுக்கு நீலகண்டர் என்ற திருப்பெயர் குறிப்பிடப்படுகிறது. மிகுந்த சிரமத்துடன் பாற்கடலை கடந்தும் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்காததால் விரக்தி அடைந்த அசுரர்கள் வாசுகி பாம்பை பந்து போல சுருட்டி வீசி எறிந்தனர். இதனால் வாசுகி பாம்பு கடற்கரை அருகே உள்ள ஒரு மூங்கில் காட்டில் உடல் நைந்த நிலையில் விழுந்தது. பின்னர் அது உயிர் பெற்றது. இருப்பினும் தன் நெஞ்சை சிவபெருமான் உண்ணும் நிலை ஏற்பட்டதற்காக மனம் வருந்திய வாசுகி பாம்பு அந்த மூங்கில் காட்டிலேயே தவம் இயற்றியது. இந்த தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் வாசுகிக்கு காட்சியளித்தார். அப்போது தன் பாவத்தை பொறுத்தருள வேண்டிய வாசுகி தான் தவம் இயற்றிய மூங்கில் காட்டில் சிவபெருமான் கோயில் கொண்டு கேது கிரக தொல்லைகளை நிவர்த்தி செய்தருள வேண்டுமென வேண்டியது. வாசுகியின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் மூங்கில் காட்டில் கோயில் கொண்ட இடமே கீழபெரும்பள்ளம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் ஆகும். வாசுகிக்கு அளித்த வரத்தின்படி கேது தோஷ நிவர்த்தி அளிக்கும் மூர்த்தியாக ஸ்ரீ நாகநாதர் கிழக்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். அம்பாள் அருள்மிகு சௌந்தரநாயகி தென் திசை நோக்கி தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். ஸ்ரீ கேது பகவான் சிவபெருமானை நோக்கி கரம் கூப்பிய நிலையில் மேற்கு திசை நோக்கி அனுகிரக மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். கோயிலின் மேற்கு பிரகாரத்தில் ஸ்ரீ விநாயகர் வள்ளி தெய்வ சேனா சமேதரராக ஸ்ரீ சிவ சிவசுப்பிரமணியர், துர்க்கை, ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ நாராயணர், மகேஸ்வரி, கஜலட்சுமி ஆகியோர் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றனர். கோயிலின் கிழக்கு பிரகாரத்தில் ஸ்ரீ சனீஸ்வரர், பைரவர், சம்பந்தர், நாகர், சூரியன் ஆகியோர் மேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கின்றனர். வாசுகி தவம் இயற்றிய மூங்கில் காட்டில் அமைந்த தலம் என்பதால் மூங்கில் இத்தலத்தின் தல விருட்சமாக உள்ளது. கோயிலின் கிழக்கு புறத்தில் வாசுகி தவம் இயற்றிய மூங்கில் தோப்பு உள்ளது. இடைப்பட்ட பகுதியில் கோயிலின் தீர்த்தமான நாகதீர்த்த குளம் அமைந்துள்ளது. நாகதீர்த்தத்தின் மேற்கு கரையில் நாகர் பிரதிஷ்டையுடன் அரசும் வேம்பும் உள்ளன. இத்தலம் கேது தோஷ நிவர்த்தி தலமாகவும் கால சர்ப்ப தோஷம் நீங்கும் தலமாகவும் விளங்குகிறது. இங்கு அருள்மிகு நாகநாத சுவாமி மற்றும் சவுந்தரநாயகி தாயாரை வழிபட்டு ஏழு முறை வலம் வந்து ஸ்ரீ கேது பகவானுக்கு பரிகார பூஜை மேற்கொண்டால் கேது தோஷ நாகதோஷ நிவர்த்தி கிட்டுகிறது. நரம்பு மண்டல நோய் உள்பட பல்வேறு நோய்களும் விலகுகின்றன. தினமும் யமகண்டம் மற்றும் ராகு காலத்தில் கேது பகவானுக்கு அபிஷேகம் மற்றும் பரிகார பூஜைகள் நடைபெறுகின்றன.
நாகதோஷம் உள்ளவர்கள் கோயிலின் எதிரே உள்ள அரசும் வேம்பும் உள்ள மேடையில் நாகப்பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றனர். கேது தோஷ பரிகாரத்தில் பங்கேற்பவர்களுக்கு கோயில் பிரசாதமாக விபூதி குங்குமத்துடன் உலர்பொடி ஒன்றும் வழங்கப்படுகிறது. பரிகாரம் செய்து கொள்வோர் தொடர்ந்து ஏழு நாள்கள் அசைவம் தவிர்த்து போகம் தவிர்த்து கோயில் விபூதி குங்குமத்தை பக்தி சிரத்தையுடன் தரித்து கொண்டு பிரசாதத்துடன் அளிக்கப்பட்ட உலர்பொடியை உண்ண வேண்டும். ஏழாம் நாளின் நிறைவில் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு தேங்காய் சிதறக்காய் உடைத்து வழிபாட்டை நிறைவு செய்தால் கேது தோஷ பரிகாரம் நிவர்த்தியாவது உறுதி என்பது இத்தல ஐதீகம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா தினமும் காலைல ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்குமும், ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் திறந்திருக்கும். வழி பார்த்திங்கன்னா mayiladudhurai மாவட்டம் poombugar அருகே உள்ள தர்மகுளத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. mayiladudhurai சீர்காழியிலிருந்து வானகிரி செல்லும் பேருந்துகளில் பயணித்தால் கீழபெரும்பள்ளம் பகுதியை அடையலாம். இல்லைன்னா poombugar பஸ்ஸில் போனீங்கனாலும் இந்த இடத்த நம்ம அடைஞ்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய தலம் கீழபெரும்பள்ளம். கேதுவின் நிறம் சிவப்பு என்பதால் இவரை செவ்வரளி மலர்கள் அர்ச்சித்து சிவப்பு நிற ஆடை அணிவித்து வழிபட வேண்டும். மேலும் கொள்ளு சாதம் படைத்து வழிபட வேண்டும். படைத்த கொள்ளு சாதத்தை இங்கேயே வரும் பக்தர்களுக்கு விநியோகித்து விட வேண்டும். வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது. ஜாதக ஜாதகத்தின்படி கேது திசை மற்றும் கேது புக்தி நடைபெறும் காலங்களில் இத்தலம் வந்து கேதுவுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி நன்மை அடையலாம். இத்தலத்தில் யமகண்ட காலத்தில் கேதுவுக்கு விசேஷ வழிபாடும் பூஜைகளும் நடைபெறும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில், நவகிரக கோயிலில் முக்கியமான கேது ஸ்தலத்தில் அப்பர் சன்மார்க்க உழவாரப்பணி அறக்கட்டளை சார்பாக உழவாரப்பணி செய்வதற்கு அம்மையப்பன் அருள் கிடச்சிச்சு. வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அடியார்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கோயிலில் உழவாரப்பணி செஞ்சோம். அதற்கு உறுதுணையாக இருந்த கோயில் நிர்வாகத்திற்கும் நம் உடன் பயணித்த உழவாரப்பணி செய்த அனைத்து அடியார்களுக்கும் பொன்னார் திருவடியை வணங்குகிறேன். இதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலுக்குமே உழவாரப்பணி செய்யுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலும் சுத்தமாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உழவாரப்பணி செய்கிற அடியார்களோட நீங்களும் கலந்து உழவாரப்பணி செய்யுங்க. ஆலய தூய்மை ஆண்டவன் சேவை. உழவாரம் செய்வோம், ஊழ்வினை அறுப்போம், உயர்வு பெறுவோம்.
உழவார பணினா நம்ம கோயிலில் இருக்கிற வீட்டில் சுத்தம் பண்ணுற மாதிரி தான் கோயிலை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். பெருக்கிறது, அங்கே இருக்கிற குப்பை, அந்த தூணில் இருக்கிற விபூதி எடுக்கிறது, இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எடுக்கிறது, குளத்தை சுத்தம் பண்ணுறது, புல் செடியெலாம் முளைச்சிருக்கிறத கட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இருக்குது. அது நிறைய பேர் உணர்கிறாங்க. இப்போ நிறைய அடியார்கள் நம்மளோடு சேர்ந்து உழவாரப்பணி செய்கிறாங்க. இப்போ எங்கள் அப்பர் சன்மார்க்கத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல ஒவ்வொரு மா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க உழவாரப்பணி குரூப்பு. அதில் நீங்கள் சேர்ந்து உங்களால் முடிஞ்ச தொண்டு செய்யுங்க. உங்களால் செய்ய முடியலனாலும் உழவாரப்பணி செய்யும் அடியார்களுக்கு பொருள் உதவியும் பண உதவியோ கொடுத்து உதவி செய்யுங்க. அங்கே வரும் அடியார்களுக்கு அன்னம் அளிப்பு கொடுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். கோயிலில் வந்து நம்ம இது செய்கிறேன் அதை செய்கிறேன்ட்டு வேண்டிக்கிறத விட பெருக்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி பெருக்கிறதோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அந்த மாதிரி வேண்டிக்கிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சிவபெருமான் நினைக்காம, அம்மையப்பன் நினைக்காம எந்த கோயிலில் நம்ம அவ்வளோ சீக்கிரமாக கோயில் உள்ளே நுழைய முடியாது. அவராக நினச்சா தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும். அப்படியே அங்கே போனாலும் ஏகப்பட்ட பேர் வந்து இருக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களால நினச்சா கூட ஒரு செங்கல்லோ இல்லை ஒரு சிமெண்ட்டோ மணலோ கூட வாங்கி தர முடியாது. அவர் நினச்சா மட்டும்தான் உங்களால் வாங்கி தர முடியும், சிவபெருமான் நினச்சா மட்டும்தான். அதே போல் அந்த இடத்த கோயிலில் நம்ம வந்து எப்போ கோயிலுக்கு எங்கே போனாலும் மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் கோயிலை சுற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஏதோ உக்காந்துட்டு எழுந்து வந்துடுவோம். அதே நம்ம உழவார பணின்னு போனோம்னா அந்த கோயிலில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே போல் அந்த கோயிலினுடைய ஃபுல் வைப்ரேஷனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அனைவரும் உழவாரப்பணி செய்வோம், உழவாரம் செய்வோருக்கு உதவுவோம், ஊழ்வினை அறுப்போம். ஆலய தூய்மை, ஆண்டவன் சேவை. அனைவருக்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.